சாப்பிடுங்க அம்மா.
ஆ, சரி மக்கா, திங்க நல்லா இருக்கு மக்கா. எள்ளும் கருப்பட்டிக்கும் அழகா இருக்கு திங்கக்கு.
அப்பாவுக்கு கொடுத்தீங்களா அம்மா?
ஆமா மக்கா, நான் கொடுக்கேன்.
அவங்க போட்டோவுக்கு வர மாட்டாங்க, வீடியோவுக்கு.
சரி மக்கா, எங்க வீடியோவும் பாருங்க தங்கம். ஏழை கிடக்குல.
நல்லா சாப்பிட்டணும்.
ம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்.
இப்ப நான் ஒன்று எடுக்கேன்.
ம்.
அம்மா, நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க லைவுக்கு?
நாளைக்கு 12 மணிக்கு தாங்க.
வேலை செய்கிற ஆளுக்கெல்லாம் கொடுங்க.
நல்ல ருசியா இருக்கு மக்கா. இது ஒரு மாதிரிப்பட்ட நோய்களுக்கும் நல்லது. குடல் புண்ணுல இருந்து எல்லாம் ஒரு மாதிரிப்பட்ட நோய்களுக்கும் நல்லது.
என்ன ஊர்ல நிக்கி?
எண்ணெயாக தான் இருக்கு. காம திங்க முடியாம தெவிட்டும். எண்ணெயா இருக்கா, திங்க முடியாது. ஆமா, வயிற்று மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் கேட்கும்.
ஓகே அம்மா, நீங்க சாப்பிடுங்க.
ஆ, சரி மக்கா, சரி.
லவ் you அம்மா. 70 பேர் பாக்கீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. 25 லைக் வந்திருக்கு. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. கசக்குன்னு சொன்னீங்க, கசக்கவே இல்லையா?
எனக்கு கசக்காது. நீங்க தின்னா கசக்குன்னு சொல்லுவேன்னு சொன்னேன்.
ம் ம் ம்.
நாங்க தின்னு பழக்கம்ல.
ம்.
அதான அவரை போட்டோ எடுக்கல. ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்து கேட்காது.
ஏ, அவ்வளோ ருசியாக இருக்குல்ல மாதிரி திங்களுக்கு.
அக்காவை கேட்டதா சொல்லுங்க என் நேம் சொல்லி. ஓகே கலை செல்வி, சொல்றோம். ம். இருக்காங்க வாழ்றாங்க திருப்பா. ஐயோ, தொப்பிக்கும்.
அண்ணா யாரு அவங்களா காமிங்க. கேமராவை திருப்பி கேமராவை திருப்பி காட்டலாம். காட்டக்கு விட மாட்டாக்காவ.
சட்டை போடாம இருக்காரு மக்கா, அதான் காமிக்காம இருக்கான்.
ம், அப்பா தான் பக்கத்துல இருக்காவ.
ம் ம்.
அப்பா ஏற்கனவே கேமராவுக்குள்ள வர மாட்டாங்க. ஏன் கமெண்ட் படிக்கல? என்னது அண்ணன் அங்க இருக்கோ? இனிப்பு நிறைய சாப்பிடாதீங்க அம்மா.
என்ன ஒரே ஒரு உருண்டை தின்னுடுதான் மக்கா.
<laughs>
இந்த ஒரே ஒரு உருண்டை.
அது இது கருப்பட்டி வந்து சுகருக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக சாப்பிடலாம், ஒன்றும் இல்லை. சீனி தான் சாப்பிடவே கூடாது சுத்தமாக.
ம் ம். உனக்கு?
ம், எனக்கு போதும்.
அது வேலை செய்யற பையனுக்கு கொடு. வயிறு இந்த.
ம். நல்லா திங்க திங்க நல்லா டேஸ்டா இருக்குமாக்கா. அதில் நான் இது மிந்தி நான் தின்னு பழக்கமாக்கா. எங்க அம்மா இதை தான் இடிச்சு தருவா.
நீங்க சாப்பிடுங்க அம்மா, ஒன்றும் பண்ணாது.
எள்ளும் கருப்பட்டியும். ஆமா, நான் இந்த மருந்தெல்லாம் தும்பதங்க காலையில இந்த வேப்பிலைய உருவி அதை சவைச்சு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பேன். அப்படி ஏதாவது ஒரு மருந்து தின்னுட்டு தான் இருப்பேன் நான். ஊசி போடாத நமக்கு கொஞ்சம் கருல கொஞ்சம் வலிக்கும். மாதிரி மாத்திரை கூட ஒரு மாதிரியானாலும் முழுங்கிருவேன். ஊசியே போட மாட்டேன். கை மருந்து தான் பார்க்குது.